இந்த அஞ்சலியை இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலி இங்கேயே இருக்கும்படி ஆயிடுச்சு. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் ஒரு முடிவோடு தான் இருந்துட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பிரியா அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் கிடைக்கலன்னு வைங்களேன், அஞ்சலி கூட வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்று சேர்ந்திருப்பாரு. அதாவது இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்திருப்பாரு, அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுறதுனால இங்கே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா தவிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அஞ்சலியை இந்த வீட்டை விட்டு விரட்டணும், அதுக்கு நம்ம என்ன வழி வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா யாரோட பேச்சையும் கேட்காம அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையே கிடையாது, அவள் செஞ்ச தப்பு எல்லாமே என்னோட மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. அதாவது நான் பிரியாவை கல்யாணம் பண்ணுறனோ இல்லையோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற விஷயம், ஆனால் இந்த இடத்துல அஞ்சலி எனக்கு தேவையே கிடையாது, என்ன நடந்தாலும் சரி அவள் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட திருந்தவே கிடையாது, திருந்தாம தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆட்டம் போட்டுருக்கா. இல்லைனா கண்டிப்பாக எல்லாரோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருப்பா. அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்காம கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நடந்தது. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை வந்து கொடுக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக் செய்யறது தான் சரியான வழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவும் சைலண்டாக இருக்காங்க. அதாவது நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதாவது இலக்கியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, அண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பாவம் புண்ணியம் அது எல்லாத்தையுமே பார்த்தீங்க, இப்போ கடைசியில் அஞ்சலி எங்கே வந்து நின்றுட்டு இருக்கான்னு பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டு, அதாவது ஒரு மாசமா 2 மாசமா கிட்டத்தட்ட 5 மாதம், இன்னும் ஒரு 4 மாதம் வெயிட் பண்ணியிருந்தா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதாவது ரெட்டை குழந்தையா இருந்திருந்தா இந்நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறந்திருக்கும். ஆனால் இவ்வளோ பெரிய விஷயத்தையும் செஞ்சு இந்த இடத்துல இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம அஞ்சலி திரு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்கா. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் இங்கேருந்து போக முடியாது, எனக்கு கார்த்திக் வேணும், இந்த சொத்து பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கா. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இடிக்குது. அதாவது கார்த்திக் வேணும், கார்த்திக் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட உயிர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சம்மதிக்க வைப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல கூடவே சொத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை ஆட் பண்ணுறா பார்த்தீங்களா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவளுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல நம்ம கார்த்திக் இருந்துட்டு நீ விட்டா பேசிக்கிட்டே இருப்ப, நீ வந்து இப்போ என்ன போயிட்டு போலீஸை கூட்டிகிட்டு வருவியோ இல்லை கோர்ட்டுக்கு போவியோ எங்கே வேணாலும் போய்க்கோ, எனக்கு பிரச்சனையே கிடையாது, முதல்ல வந்து இப்போ இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா கழுத்தை பிடிச்சி வந்து போயினா வெளியே தள்ள ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே வந்து போயினா இது ரொம்ப நல்ல விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா அஞ்சலி வந்து போயினா இன்னும் நல்லா அடிப்படணும். இப்போதைக்கு வந்து போயினா அவள் சுத்தமாக வந்து போயினா அவளுக்கு ஒன்றுமே புரியல, கார்த்திக் தன்னை விட்டுட்டு போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் வந்து தெரியுது. ஆனால் உண்மையான அன்பு எது, பாசம் எது எல்லாமே வந்து போயினா இந்த அஞ்சலிக்கு சுத்தமாக வந்து போயினா தெரியல. ஆனால் இதுக்கப்புறம் வந்து போயினா கண்டிப்பாக தெரிய வரும். அதுக்கான ஒரு முதல் அடியாக தான் வந்து போயினா இங்கே நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே. அதே மாதிரி நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த அஞ்சலி வந்து போயினா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. இந்த அஞ்சலியால் வந்து போயினா இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இங்கே வசமாக சிக்கிக்கிட்டா இதுக்கப்புறம் வந்து போயினா இங்கே வந்து அமிச்சாலுமே கூட ஜெயிலுக்கும் போக முடியாது, அதாவது போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட்டும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு நல்லாவே தெரியும். அதனால வந்து போயினா சைலண்டாக இருந்துட்டு இருக்கா. அதுவும் நம்ம கார்த்திகோட காதலை, அதாவது பிரியா கிட்ட வந்து போயினா சொல்றது இது எல்லாத்தையுமே வந்து போயினா பார்த்து இன்னும் வந்து போயினா வயிறு எரிஞ்சு சாக போறா. அதுதான் வந்து போயினா உண்மையிலேயே நல்ல விஷயம். அதாவது போக போக தான் வந்து போயினா இந்த அஞ்சலி கொஞ்சம் கொஞ்சமாக திருந்துவா. திருந்துற டைம்ல வந்து போயினா நம்ம கார்த்திக் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வருத்தத்திலேயே வந்து போயினா சூசைட் பண்ணிக்கிறதுக்கு தயாராகுவா. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.